கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5326. பெயர் சபரிகிரீஸ். Royal. மறுமணம். படிப்பு MBBS and MD. வயது 35. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பொருந்தந்த குலம். ராகு கேது ஜாதகம். துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரம். தொழில் விவரம்: மருத்துவர், பணியிடம் UK, விரைவில் கோவை திரும்புகிறார். மாத வருமானம் 15 லட்சம். சொத்து விபரம்: சொந்த மருத்துவமனை, பூமி 40 ஏக்கர், வாடகை 10 லட்சம், மற்றவை நேரில். எதிர்பார்ப்பு: தற்காலிகமாக UK செல்ல விரைவில் கோவை திட்டமிட்டுள்ளோம். குடும்பத்தை அரவணைத்துச் செல்லும் varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5326 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.